இங்கே ஒரு பெண்மணி அஸ்தாம்புலால பிறக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய பிசினஸ் மேனோட கல்யாணமும் நடந்துருது. பிசினஸ் மேன்னால அடிக்கடி பார்ட்டிஸும் நடக்கும். அது முடிஞ்சோடனே அந்த பாத்திரத்தை கழுவுறதுக்கு சர்வன்ஸும் வச்சிருக்காங்க. ஆனா அந்த சர்வன்ஸ் அடிக்கடி அந்த பிளேட்ஸ் எல்லாம் வந்து டேமேஜ் பண்ணி உடைச்சிடுறாங்க. இவங்க பார்த்தாங்க, ஏன்னா இந்த பிளேட்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சைனால இருந்து அவங்க ப்ரொடெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தது. சர்வன்ஸை ஸ்டாப் பண்ணிட்டு இவங்களே வந்து இறங்கி எல்லாத்தையும் கழுவி வச்சிடலாம் நினைக்கிறாங்க. ஆனா இவங்க கையாலையுமே பிளேட்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆயிடுது. பார்த்தாங்க, இவங்க ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாங்க. அப்பதான் இவங்க டிசைட் பண்ணாங்க, இது சேஃப்டியாகவும் ஃபாஸ்டராகவும் இதை கழுவுறதுக்கு ஒரு டிஷ் வாஷிங் மிஷின் கண்டுபிடிக்கணும்னு. இப்போ வந்து நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, இவங்க Josephine Garis Cochran. யூஎஸ்ல இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆனா யாருமே முன் வரல இந்த டிஷ் வாஷிங் மிஷினை பண்றதுக்கு. ஸோ இவங்க என்ன டிசைட் பண்றாங்கன்னா, நானே இதை வந்து இன்வென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்றாங்க. இதுல ரெண்டு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இன்ஜினியரிங்ஸ். ஆனா இவங்களோட படிப்பு இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்டது இல்லை. ஆனா ஜார்ஜ் புச்சர்னு ஒருத்தவங்களோட ஹெல்ப்போட இவங்க வந்து டிஷ் வாஷிங் மிஷினை இன்வென்ட்டும் பண்றாங்க. கப்ஸோட மெஷர் தனியா எடுத்து, பிளேட்ஸோட மெஷர்மெண்ட் தனியா எடுத்து, தனித்தனி கம்பார்ட்மெண்ட்டா பண்ணி அதுக்கு வந்து பவுடர் அடிச்சு தண்ணியோட ப்ரெஷர்லயே வந்து கழுவுற மாதிரி அந்த மாதிரி அவங்க அழகா மேக் பண்றாங்க. அதுதான் சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல ஒரு சே இருக்கு, necessity is the mother of invention. அப்படின்னா எது நம்மளுக்கு தேவையோ ஆனா அதை அவசியம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா நம்ம அது கஷ்டப்படுறோம்னா வேற விதமா அதை நம்ம இன்வென்ட் பண்ணி அதை நம்ம மச் ஃபாஸ்டர் ஈஸியரா நம்ம பண்ணணும்னு நினைப்போம்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தாங்க ஒரு கோல் ரீச் பண்ணணும்னா நம்மளுக்கு நெசசிட்டின்னு இருந்துச்சு, அது கண்டிப்பா நம்ம அடையணும்னா நம்ம அடைஞ்சே தீருவோம். சிந்தியுங்கள்.